நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா, மயிலாடுதுறை பக்கத்தில் திருமங்கலக்குடி அப்படின்னு ஒரு அருமையான கோயில், ஒரு 1000 வருஷம் பழமையான கோயில். பிராணனை கொடுத்த பிராணநாதேஸ்வரர், மாங்கல்யம் கொடுத்த மங்களாம்பிகை அப்படின்னு சுவாமி அம்பாளோட பேர். ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஒரு 1000 வருஷம் பழமையான கோயிலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு நமக்கான பிராணன் உயிரை கொடுத்த ஒரு பவர் பிராணநாதருக்கும் மாங்கல்யம் கொடுத்த மங்களாம்பிகை சொல்கிறாங்க. அப்போ இங்கே திருமணம் பிரச்சனை இருக்கவங்கெல்லாம் இங்கே ரொம்ப நிறைய வந்து திருமணம் பண்ணுறாங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. ரொம்ப பழமையான கோயில். சிதம்பரம் கோயில் மாதிரியான கட்டடக்கலையில் இருக்குது. ரொம்ப சூப்பராக. பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது. இது வந்து மூலவருடைய விமானம். ரொம்ப அற்புதமாக இருக்குது கோயில். கண்டிப்பாக வாய்ப்பு கிடைச்சா வந்து பாருங்கள். இது வந்து ஆடுதுறை பக்கத்தில், மயிலாடுதுறை போகிற வழியில், கும்பகோணத்துலேருந்து மயிலாடுதுறை போகிற வழியில் ஆடுதுறையிலேருந்து 2 கிலோமீட்டர் திருமங்கலக்குடி.